சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து உத்தரகோசை மங்கை மங்களநாத சுவாமி கோவில் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் அவரை பத்தி தான் பார்க்க போறோம். உத்தரகோசை மங்கை தான் சிவபெருமானோட சொந்த ஊர்னு சொல்றாங்க. இலந்தை மரத்தடியில உருவானதுனால மங்கை சிவபெருமானும் சிவன் போற்றப்படுறாரு. இங்க இருக்கிற மூலவர் சுயம்புலிங்கம் 3000 வருஷத்துக்கு முன்னாடியே தோன்றுனதா கணிச்சிருக்காங்க. கோவில் சுமார் 20 ஏக்கர் பரப்பளவுல அமைஞ்சிருக்கு. உமா மகேஸ்வரர் சந்நிதி முன்னாடி நின்று வழிபாடு செஞ்சா தம்பதியர் ஒற்றுமை பலப்படும். திருவிளையாடல் புராணத்துல வரக்கூடிய வலை வீசி மீன் பிடித்த படலம் இந்த தலத்துல தான் நடந்தது. இந்த கோவிலோட முக்கிய திருப்பணியை பாண்டிய மன்னர்கள் தான் செஞ்சிருக்காங்க. பாண்டிய மன்னர்களோட ஆட்சியில இருந்தப்போ அவங்களோட தலைநகரமா கொஞ்ச காலத்துக்கு உத்தரகோசமங்கை இருந்தது. ஆதி காலத்துல சிவபுரம், தட்சிணா கைலாயம், சதுர்வேதி மங்கலம், இலந்திகை பள்ளி, பத்திரிகா கஷேத்திரம், பிரம்மபுரம், வியாக்கிரபுரம், மங்களபுரி, பதரிசயன சத்திரம், ஆதி சிதம்பரம் இப்படிலாம் வேற வேற பெயர்களையும் இந்த தலம் அழைக்கப்பட்டிருக்கு. மங்களநாதரையும் மங்கள நாயகியையும் தரிசனம் செய்யறதுக்கு முன்னாடி அங்க இருக்கிற பானலிங்கத்தை தரிசனம் செஞ்சா கோவில் போனதுக்கான முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும். இந்த தலத்துல வழிபாடு செய்யறவங்களுக்கு இம்மையில எல்லா நன்மையும் மறுமையில முக்தியும் கிடைக்கும். மங்களநாதர் தலத்துல திருமணம் செஞ்சா நிறைய மங்களம் உண்டாகுன்றது ஐதீகம். அதனாலேயே முகூர்த்த நாள்ல நிறைய திருமணம் இந்த தலத்துல நடைபெறுது. மூலவருக்கு மங்களநாதர்ன்ற பேரை தவிர மங்களேஸ்வரர், காட்சி கொடுத்த நாயகர், பிரளயகேஸ்வரர்ன்ற பெயர்களும் உண்டு. இறைவிக்கு மங்களேஸ்வரி, மங்களாம்பிகை, சுந்தரநாயகின்ற பெயரும் இருக்கு. சுப்பிரமணிய பிள்ளைன்றவர் இறைவி மங்களேஸ்வரி பெயர்ல பிள்ளை தமிழ் பாடியிருக்காரு. 1901ல வெளியான அந்த நூல் 1956ல மறுபதிப்பு செஞ்சு வெளியிட்டிருக்காங்க. இந்த கோவில்ல இருக்கிற கல்வெட்டுகள்ல ராவணனோட மனைவி மண்டோதரியோட பெயர் இடம்பெற்றிருக்கு. அதனால இந்த தலம் ராமாயண காலத்துக்கு முன்னாடியே தோன்றுனதுக்கான ஆதாரமா இந்த கல்வெட்டை எடுத்துக்கலாம். வேதவியாசர், காகபுஜண்டர், மிருகண்டு முனிவர், வாணாசுரன், மயன், மாணிக்க வாசகர், அருணகிரிநாதர் இவங்களெல்லாம் இந்த தலத்துல ஈசனை வழிபட்டு அவரோட அருளையும் பெற்றிருக்காங்க. இந்த தலத்துல பஞ்சலோக நடராஜர் வித்தியாசமா இருக்கக்கூடியவர். வலதுபுறம் ஆண்கள் ஆடுற தாண்டவமும் இடதுபுறம் பெண்கள் ஆடுற நளினமா கலை படைப்பா இருக்கிறாரு. கோவில் வாசல்ல விநாயக பெருமானும் முருகப்பெருமானும் இடம் மாறி இருப்பாங்க. இந்த தலத்துல முருகனுக்கு வாகனமா யானை தான் இருக்கும். இந்திரன் தன்னோட ஐராவதத்தை இந்த தலத்துல முருகப்பெருமானுக்கு கொடுத்தாருன்னு ஆதி சிதம்பர மகாத்மியம் கூறுது. ராமேஸ்வரத்துல இருந்து 83 கிலோமீட்டர் தொலைவிலையும் ராமநாதபுரத்துல இருந்து 18 கிலோமீட்டர் தூரத்திலையும் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. மாணிக்க வாசகருக்கு உருவ காட்சி கொடுத்த சிறப்பு தலம் இது. இந்த தலத்துல சுவாமியை அம்பாள் பூஜிப்பது ஐதீகம். சொக்கலிங்க பெருமான் பரதவர் மகளா சபிச்சு பின்னாடி சாப விமோசனம் செய்து அம்பாளையும் மணந்து இந்த தலத்திலேயே அம்பாளுக்கு வேத பொருளை உபதேசம் செஞ்சு பின்னாடி அம்பிகையோட மதுரை சேர்ந்ததா மதுரை புராணத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. ஆதி சைவர்கள் வசம் இருந்த இந்த தலம் ராமநாதபுரம் ராஜா கிட்ட ஒப்படைக்கப்பட்டு அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ராமநாதபுர சமஸ்தான ஆளுகைக்கு உட்பட்டதா தான் இருந்துட்டு வருது. உள் பிரகாரம் நுழையிறப்பவே நல்ல வேலைப்பாட்டோட யாளிகள்ல 2 யாளிகளோட வாயில கல்லால ஆன பந்த வச்சிருக்கு. நாம கூட கையை நுழைச்சு பந்தை நகர்த்த முடியும். இந்த கோவில் குளத்துல இருக்கிற மீன்கள் எல்லாமே நல்ல தண்ணீர்ல வாழ்ற மீன்கள் இல்ல, கடல் நீர்ல வாழக்கூடிய மீன்கள். பிரதோஷ அன்னைக்கு இங்க தாளம்பூவை வச்சு வழிபடுவாங்க. இந்த கோவில்ல சிவனுக்கும் அம்பாளுக்கும் தாளம்பூ மாலை கட்டி போட்டா எல்லா தோஷமும் நீங்கிறதா ஐதீகம். திருமணமும் உடனே கைகூடும். இங்க ஆதி காலத்து வராகி அம்மன் கோவிலும் இருக்கு. ஒவ்வொரு வெள்ளி, செவ்வாய், ஞாயிறுல ராகு காலத்துல தொடர்ந்து பூஜை செஞ்சோம்னா தீராத பிரச்சனை, திருமண தடை விலகும். ராமேஸ்வரம் போறவங்க இந்த கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.